இப்போ பார்த்தோம்னா நம்ம இது மெயினாக பார்க்குறது இதான் வந்து பிரெயின் பாயிண்ட். இந்த பிரெயின் பாயிண்டில் வந்து பார்த்தோம்னா இந்த மாதிரி வச்சுக்கிறீங்களா, இதை வச்சுட்டு இப்படியே ப்ரெஷர் கொடுக்கணும். இது மாதிரி கொடுக்கும்போது செப்பரேட்டாக வந்து இந்த அழுத்தம் வந்து பிரெயினுக்கு கிடைக்கும். நம்ம உடலில் இருக்கிறதுலையே பிரெயின் தான் வந்து நரம்பு மண்டலத்தை தூண்டக்கூடிய பகுதி. உடலில் இருக்கிற எழுபத்தி ரெண்டாயிரம் நரம்பு இணைப்புகளும் கட்டுப்படுத்துறது பிரெயின். அதனுடைய கனெக்டட் பாயிண்ட் வந்து காலில் இந்த இடத்துல வந்துடுது. அப்போ இந்த இடத்துல வந்து நம்ம அழுத்தம் கொடுக்கறதுனால நரம்பு மண்டலம் நல்லா ஸ்டிமுலேட் ஆகும். அதுக்கப்புறம் இந்த இடம் இருக்கு பாருங்க, இதான் வந்து என்ன பாயிண்ட் சொல்லியிருக்கோம், பிட்யூட்டரி பீனியல். அப்போ நம்ம பிட்யூட்டரி பீனியல் தைராய்டு, இந்த பிட்யூட்டரி பீனியல் பிரெயின், இந்த brain point, pituitary gland point, pineal point, இதை நல்லா வந்து ப்ரெஷர் கொடுத்துட்டோம் அப்படின்னா நரம்பு மண்டலம் நல்லா ஸ்டிமுலேட் ஆகும். அதேயோட மட்டும் இல்லாமல் பிட்யூட்டரி கிளாண்ட் நல்லா ஃபங்க்ஷன் ஆகும். பிட்யூட்டரி கிளாண்ட் தான் one of the master gland. மற்ற ஆறு சுரப்பிகளையும் ஆக்டிவேட் பண்ணக்கூடிய ஹார்மோனை சுரக்கிறது அந்த பிட்யூட்டரி கிளாண்ட். அதே போல் இந்த பீனியல் கிளாண்டும் மோர் இம்பார்ட்டன்ட். அதுலேருந்து சுரக்கக்கூடிய ஹார்மோன் வந்து ரத்தத்தில் இருக்கக்கூடிய சோடியம் பொட்டாசியம் சால்ட்டை சமநிலைப்படுத்த பயன்படுது. அதே போல் உடலுக்கு மின்சார சக்தி இயற்கையாக உற்பத்தி ஆகணும் அப்படின்னா சோடியம் பொட்டாசியம் சமநிலையில் இருக்கும் நம்ம உடலில். அதை கண்ட்ரோல் பண்ணுறது அந்த பீனியல் சுரப்பி. அதே போல் கேன்சர் கிருமிகள், கேன்சர் செல்கள்லாம் உடலில் தங்காதவாறு வெளியேற்றி நம்ம ஆரோக்கியமாக வைத்துக்கொள்ள பயன்படுத்தக்கூடிய ஹார்மோனை சுரக்கிறது அந்த பீனியல் சுரப்பி. ஆக அந்த பிரெயின், பிட்யூட்டரி, பீனியல் இதுக்கு வந்து ஒரு நிமிஷம் நல்லா அழுத்தம் கொடுத்துட்டோம் அப்படின்னா நரம்பு மண்டலம் நல்லா ஃபங்க்ஷன் ஆகிறதுனால தலைப்பகுதிகளுக்கு ஃபுல்லாக சீரான ரத்த ஓட்டம் போகும். தலைப்பகுதியில் இருக்கக்கூடிய பிரெயின், சிறுமூளை, பெருமூளை, முகுளம், முள்ளந்தண்டு இதெல்லாம் நல்லா ஃபங்க்ஷன் ஆகும். தலையில் இருக்கக்கூடிய பிட்யூட்டரி கிளாண்ட், பீனியல் கிளாண்ட் நல்லா ஃபங்க்ஷன் ஆகும். தலைப்பகுதியில் இருக்கக்கூடிய நரம்பு மண்டலம், தசை மண்டலம், பிளட் வெசல்ஸ் மண்டலம் இதெல்லாம் நல்லா ஃபங்க்ஷன் ஆகும். ஆக அது அதனால இப்போ திடீர்னு ஒருத்தர் தலைவலி வருதுன்னா இந்த மூணு பாயிண்ட்டும் நல்லா கொடுக்கணும், பிரெயின், பிட்யூட்டரி, பீனியல். அதே போல் தூக்கமின்மை கஷ்டப்படுறாங்களா, இந்த மூணு பாயிண்ட் நல்லா கொடுக்கலாம். சில பேருக்கு மெமரி பவர் வந்து ரொம்ப குறைவாக இருக்கும், இந்த மூணு பாயிண்ட் கொடுக்கலாம். அதே மாதிரி ஃபிட்ஸ், வலிப்பு நோய்கள் நிறைய பேருக்கு அடிக்கடி வரக்கூடிய இருந்தாலும் இந்த மூணு பாயிண்ட் கொடுக்கலாம். அப்போ மனநிலை சம்மந்தப்பட்ட எல்லா பாதிப்புகளுக்கும் மைண்டு ரிலேட்டடாக உள்ள பிரெயின், பிட்யூட்டரி, பீனியல் இதெல்லாம் நல்லா மெதுவாக கொடுக்கறத விட நல்லா ஆக்டிவேட் ஆகும். இது முக்கியம். ஒரு நிமிஷம் நல்லா தெளிவாக நல்லா அழுத்தத்தை கொடுக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம வைக்கிறது இதுதான் த்ரோட் பாயிண்ட். இந்த த்ரோட் பாயிண்டில் அழுத்தம் கொடுக்கறதுனால என்ன பெனிஃபிட் அப்படின்னா இந்த சோர் த்ரோட், தொண்டை கரகரப்பு, உணவு முழுங்க முடியாமல் இது மாதிரி இருக்கிறதெல்லாம் நம்ம த்ரோட் பாயிண்டில் நல்லா ப்ரெஷர் கொடுக்கலாம். ப்ரெஷர் கொடுக்கும்போது இந்த நல்லா அப்படியே கொடுக்குறோமா இங்கே பார்த்துக்கணும். இப்படி பாருங்க, இப்படி வந்து இந்த ப்ரெஷரை வந்து நல்லா கிடைக்கணும். அதில் ரொட்டேட் பண்ணுறதா ஸ்லீப் ஆகாமல் இதான் ரொட்டேஷனல் ப்ரெஷர். இதை கொடுக்கும்போது எந்த கிருமிகளும் த்ரோட்டில் வந்து இப்போ டெபாசிட் ஆகாது. சளி அதிகமாக இருந்தாலும் அது கரைஞ்சி வெளியில் வருவதற்கு, த்ரோட் இன்ஃபெக்ஷன், கிருமிகள் வெளியேறுவதற்கு இதுக்கெல்லாம் பயன்படும்.
அதுக்கப்புறம் வரும்போது தான் இதில் வந்துட்டோம்னா தைராய்டு பாராதைராய்டு பாயிண்ட். இந்த தைராய்டு பாயிண்ட்லேயும் நல்லா வந்து ப்ரெஷர் இப்படி கொடுத்து அதுக்கப்புறம் ரொட்டேஷனல் ப்ரெஷர் கொண்டு வரணும். ஏன்னா நமக்கு மெயினாக வந்து இந்த தைராய்டு பாயிண்ட் வந்து மிக முக்கியமானது. இதில் அழுத்தம் கொடுக்கறதுனால இதுலேருந்து சுரக்கக்கூடிய ஹார்மோன் தான் தைராக்சின்கிற ஹார்மோன். அந்த தைராக்சின் ஹார்மோன் எதுக்கு பயன்படுதுன்னா, நம்ம உடலில் இருக்கக்கூடிய நச்சு பொருள்கள், கழிவுப் பொருள்கள், இறந்த செல்கள்லாம் உடலில் தங்காதவாறு அவற்றை வெளியேற்றி உடலை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்வதற்கு தைராய்டு சுரப்பிலிருந்து சுரக்கக்கூடிய ஹார்மோனான தைராக்சின் வந்து நமக்கு பயன்படுது. அப்போ காலில் வந்து இதான் வந்து மேடான ஒரு பகுதி இருக்கும் எல்லா கால்லையும், அதான் வந்து தைராய்டு பாராதைராய்டு பாயிண்ட். சென்டரில் இருக்கிறது தைராய்டு பாயிண்ட்டு, அதை சுற்றி இருக்கிறது பாராதைராய்டு பாயிண்ட். அப்போ இந்த இடத்துல கொடுக்கக்கூடிய அழுத்தத்தின் காரணமாக அந்த கிளாண்ட் வந்து ஸ்டிமுலேட் ஆகுது. அந்த கிளாண்டு ஸ்டிமுலேட் ஆகும்போது அயோடின் வந்து நம்ம உடலில் சமநிலையில் இருந்தால் தான் தைராக்சின் வந்து சுரக்கும். அயோடின் பற்றாக்குறை ஏற்படும் போது தான் தைராய்டு ப்ராப்ளம் வரும். நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா ஹைப்போ தைராய்டு, ஹைப்பர் தைராய்டு நிறையா இருக்குது. இந்த தைராய்டு வந்துட்டாலே, இப்போ லேடிஸுக்கு தைராய்டு வந்துட்டாலே நிறைய பிரச்சனை வந்துடும். மெயினாக வந்து குழந்தை பாக்கியமின்மை, யூட்ரஸ் ப்ராப்ளம், கர்ப்பப்பை சம்மந்தப்பட்ட ப்ராப்ளம், அதுக்கப்புறம் கருமுட்டை சிதைவுகள் ஏற்படும், மென்சுவல் சரியான நேரத்துக்கு வராது, மாற்றி மாற்றி வரும், மென்சஸ் டியூரேஷன் பீரியடில் பயங்கரமான வலி ஏற்படும், உடல் பலகீனமாக இருக்கும், உடலில் பார்த்தீங்கன்னா ஹீமோகுளோபின் லெவல் ரொம்ப குறைஞ்சி போயிடும், ரொம்ப நடந்தால் மூச்சு வாங்கும், உடல் பருமன், ஹார்மோனல் இன்பேலன்ஸு, முடி கொட்டி போயிடும், கண் பார்வை பாதிக்கப்படும், அலர்ஜி டிசார்டர் நிறையா வரும், முட்டிக்கு முட்டி ஜாயிண்ட்டுக்கு ஜாயிண்ட் வலி ஏறும். அவங்க பிளட் டெஸ்ட்லாம் எடுத்து வந்தாங்கன்னா இஎஸ்ஆருங்கிறது அதிகமாக இருக்கும் அவங்களுக்கு. அதே மாதிரி ஹீமோகுளோபின் கம்மியாக இருக்கும், இன்ஃபெக்ஷன் டிசார்டர் வந்துடும், நிறைய பிரச்சனைகள் கொடுக்கும். ஆக நம்ம உடல்லையே வந்து இந்த தைராய்டு அப்படிங்கிற ஒரு ஹார்மோன் வந்து உடலை இயக்குவதற்கு முக்கியமான ஹார்மோன். இந்த தைராய்டு சரியாக ஃபங்க்ஷன் ஆகலைன்னா உடல் வளர்ச்சி வந்து ரொம்ப கம்மியாயிடும். அதே மாதிரி நிறைய பேர் குள்ளத்தன்மையாக பிறக்கிறதுக்கு காரணமே இந்த கிளாண்டு சரியாக ஃபங்க்ஷன் ஆகாததுனால. அதே மாதிரி உடல் மதமதப்பு தன்மை ஏற்படும், எப்போதும் தூங்கிட்டு இருக்கிறாம உணர்வு தூங்கும், சுறுசுறுப்பு தன்மை இருக்காது. இந்த தைராய்டு பிரச்சனை வந்துட்டு அப்படின்னாலே தசை மண்டலம் உடல்ல பாதிக்கப்படும், சரியா ஃபங்க்ஷன் ஆகுது. நரம்பு மண்டலம் பாதிக்கப்படும், ஃபங்க்ஷன் ஆகுது. லிவர் சரியா ஃபங்க்ஷன் ஆகுது, பிரெயின் நிறைய ஃபங்க்ஷன் ஆகுது. இப்போ அது அதனால நிறைய பிரச்சனை ஏற்பட்டு நம்ம ஒவ்வொரு நாளும் உடல் ரீதியாக பாதிப்புகள் நிறைய ஏற்படும். உடல் ஃபுல்லாக வலிக்குதும்பாங்க, டயர்னஸ் அதிகமாக அதிகமாயிடும். ஆக இந்த சுரப்பியை வந்து நம்ம ரிஃப்ளெக்ஸாலஜிஸ்ட் இதை ஸ்டிமுலேட் பண்ணுறதன் மூலம் அந்த தைராய்டு ஹார்மோனை வந்து நார்மல் நிலைக்கு கொண்டு வரலாம். ஏன்னா தைராய்டு ஹார்மோன் வந்து மிக முக்கியமானது. இது நல்லா ஃபங்க்ஷன் ஆனால் தான் உடலில் தசை மண்டலம், நரம்பு மண்டலம் எல்லாம் சிறப்பாக ஃபங்க்ஷன் ஆகும். ஆக இந்த தைராய்டு சுரப்பி சரியாக ஃபங்க்ஷன் ஆகலைன்னா பெண்களுக்கு வந்து கருமுட்டை கரு சிதைவுகள் அடிக்கடி ஏற்படும். ஆக நம்ம ரிஃப்ளெக்ஸாலஜி சிஸ்டத்தில் இந்த பாயிண்டை நல்லா ஸ்டிமுலேட் பண்ணோம்னா தைராய்டை வந்து நார்மல் பண்ணுறதுக்கு, ஹைப்போ தைராய்டையும் ஹைப்போ தைராய்டையும் நார்மல் கொண்டு வந்து பயன்படும். இதோட சேர்த்து ஒரு ஆறு பாயிண்ட் இருக்குது. இதே மாதிரி thyroid, parathyroid point, pituitary gland point, kidney point, solar plexus இப்படியெல்லாம் கொடுத்து இதில் சேர்த்து கொடுத்துட்டோம்னா நல்லா வந்து ஆக்டிவேட் ஆகும். ஆக நம்ம ட்ரீட்மெண்ட் கொடுக்கும்போது இந்த பாயிண்ட்ல வலி இருந்துச்சு அப்படின்னா அப்படி அப்படி வச்சோன்னா ஆன்னு கத்திடுவாங்க. அதுதான் வந்து பிரச்சனை இருக்குன்னு அர்த்தம்.
அது மாதிரி ஒரு குறைபாடு இருந்தால் உடலில் ஏதோ இன்ஃபெக்ஷன் டிசீஸ் இருக்குன்னு அர்த்தம். ஒருத்தர் கேன்சர் இருக்கலாம் உடலில், அவங்களுக்கு இருந்தாலும் இந்த இடத்துல கம்பல்சரி வலி இருக்கும். லிவர் இன்ஃபெக்ஷன் இருக்கும் சில பேருக்கு, இந்த இடத்துல வந்து தைராய்டு பாயிண்ட்ல வலி இருக்கும். கிட்னியில் இன்ஃபெக்ஷன் இருக்கும், இதில் வலி இருக்கும். த்ரோட் இன்ஃபெக்ஷன் இருக்கும், இதில் வலி இருக்கும். கடுமையான இன்ஃபெக்ஷன் டிசீஸ் உடலில் இருந்துச்சுன்னா தைராய்டு பாயிண்ட்ல கம்ப கம்ப்ளீட்டாக வலி இருக்கும். அப்போ ஏதோ ஒரு பிரச்சனை உடலில் இருக்கு, அதை நம்ம சரி செய்து கொள்ள வேண்டும், இல்லைன்னா உயிருக்கு ஆபத்து ஏற்படும். அப்போ ரிஃப்ளெக்ஸாலஜி பாயிண்டோட சேர்த்து மற்ற பாயிண்ட்லாம் அழுத்தம் கொடுத்து பார்த்து எதில் பிரச்சனை இருக்குன்னு கண்டுபிடிக்கும். ஆக எல்லா டிசீஸுக்கும் கம்பல்சரி இந்த தைராய்டு பாராதைராய்டு பாயிண்ட்டை ப்ரெஷர் கொடுக்கும். அதுக்கப்புறம் வர்றது தான் இந்த நமக்கு ஸ்டெமக் பாயிண்ட், அதுக்கப்புறம் பேங்க்ரியாஸ் பாயிண்ட். இந்த பேங்க்ரியாஸ் எதுக்கு பயன்படுது? இதுலேருந்து சுரக்கக்கூடிய ஹார்மோன் தான் ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரை நிலவை கட்டுப்படுத்த பயன்படுது. அது வந்து குறைவாக சுரந்துச்சு அப்படின்னா இன்சுலினை ரத்தத்தில் சர்க்கரை நிலவு அதிகமாகி சுகர் வர காரணமாயிடுது. இது அதிகமாக சுரந்துச்சுன்னா ரத்தத்தில் சர்க்கரை அளவு குறைஞ்சி போய் லோ சுகர் ஆயிரும். இது நார்மலாக சுரந்துச்சுன்னா எந்த பிரச்சனையும் இல்லை. அந்த பேங்க்ரியாஸை இயக்கிறதே வந்து பிட்யூட்டரி கிளாண்ட். இப்போ டயபெட்டிஸ்க்கு பொறுத்த வரைக்கும் இந்த பிட்யூட்டரி கிளாண்ட் மற்ற குறைபாடுகள் பாயிண்ட்லாம் சேர்த்து கொடுத்தோம்னா அதை நார்மல் கொண்டு வர்றதுக்கு நம்ம சிஸ்டம் வந்து நல்லா பயன்படும். இதில் வந்து நிறைய பேருக்கு வலி தெரியாது. எப்போ இந்த பேங்க்ரியாஸ் பாயிண்ட்ல வலி தெரியும்னா பேங்க்ரியாஸில் இன்ஃபெக்ஷன் வரும்போதும் பேங்க்ரியாஸில் கல் வரும்போதும் அப்படி வச்ச உடனே ஆன்னு கத்திடுவாங்க. இது வந்து கிரிட்டிக்கல் உடல்ல இருக்கிற உறுப்பு என்ன, ஹார்ட்டு கீழே, அதுக்கப்புறம் ஸ்பிளீனுக்கு மேலே, இந்த பக்கம் ஸ்டெமக்கு, இப்படி இருக்கிறதுனால இந்த இதில் கையை வச்சாலே உயிருக்கு ஆபத்து ஏற்படும். அதனால இதெல்லாம் வந்து நம்ம ஸ்டிமுலேட் பண்ணும்போது இந்த கழிவுப் பொருட்கள் நச்சுப் பொருட்கள் ஸ்டோரேஜ் ஆகும் பாதுகாக்கிறதுக்கும் நம்ம ரிஃப்ளெக்ஸாலஜி தான் பயன்படும். அதோட வந்துட்டீங்கன்னா இந்த கிட்னி பாயிண்ட், கிட்னி தான் ஒரு இம்பார்ட்டன்ட் ஆர்கான் நம்ம ஹியூமன் பாடியில். நம்ம ரத்தத்தில் இருக்கக்கூடிய அதிகப்படியான நச்சுப் பொருட்கள், கழிவுப் பொருட்கள், இறந்த செல்கள்லாம் வெளியேற்றி தூய்மையான ரத்தத்தை வந்து உடலுக்கு கொடுக்குது. ரத்தத்தை ஃபில்டர் பண்ணி கொடுக்குது. அப்போ ரத்தத்தில் அதிகமாக இருக்கக்கூடிய டாக்ஸின்ஸ் எல்லாம் வெளியேறுது. அப்போ கிட்னி வந்து இன்னைக்கு சாப்பிடக்கூடிய உணவு, குடிக்கிற தண்ணீர், சுவாசிக்கிற காற்று மூலமா நிறைய நமக்கு வந்து கழிவுப் பொருட்கள் உடலுக்குள்ள போகுது. அது சர்க்குலேட்டரி சிஸ்டம் போகும்போது எல்லாத்தையும் வெளியேற்றுறது என்னன்னா கிட்னி தான். அந்த கிட்னிக்கு போகும்போது அதிக லோடு தாங்க முடியாமல் நிறைய பேருக்கு வந்து அந்த கிட்னி சுருக்க நிலை ஏற்பட்டு ஃபில்டர் பண்ண முடியாமல் கிட்னி ஃபெயிலியர் ஆயிடுது. இதனால தான் கிட்னி ஃபெயிலியர்ன்றாங்க. அப்போ கிரியாட்டின் அப்படிங்கிறது ரத்தத்தில் அதிகமாகும் போது சிறுநீரகம் பாதிப்பு ஏற்படுது. அதனால என்ன வந்து டயாலிசிஸ் அப்படியே ட்ரீட்மெண்ட் கொடுக்குறாங்க. அது வாரத்துக்கு ரெண்டு நாள் எடுக்கணும். சில பேர் ரெண்டு மூணு நாள் எடுப்பாங்க, சில பேர் ஒரு நாள் எடுப்பாங்க. வாழ்நாள் ஃபுல்லாக எடுத்துக்கிட்டே வரணும், இல்லைன்னா உயிருக்கு ஆபத்து ஏற்படும். அப்போ சிறுநீரகத்தை நம்ம ரிஃப்ளெக்ஸாலஜி சிஸ்டத்தில் நல்லா வந்து ப்ரெஷர் கொடுக்கும்போது அது வந்து நல்லா ஸ்டிமுலேட் ஆகும். அதுதான் பயன்படுது. அப்போ சிறுநீரகத்தை வந்து நல்லா பாதுகாப்பதற்கு இந்த இடத்த சுற்றி அழுத்தம் கொடுத்தோம்னா சிறுநீரகத்தோட இரு உச்சியில் இருக்கக்கூடிய கிளாண்ட் என்ன? Adrenal gland. அந்த அட்ரினல் கிளாண்ட் நல்லா ஃபங்க்ஷன் ஆகும். ஏன்னா ரெண்டு கிளாண்ட் இருக்கு அட்ரினல், ஒன்று ஃபங்க்ஷன் ஆனா ஒன்று வந்து நமக்கு வந்து ஆக்டிவேட் ஆகும். ஒரு கிளாண்ட் வந்து நல்லா ஃபங்க்ஷன் ஆனிச்சுன்னா நமக்கு வந்து உடல்ல இருக்கக்கூடிய நிறைய இந்த இந்த அட்ரினல் சுரப்பி நல்லா ஃபங்க்ஷன் ஆனிச்சுன்னா நம்ம உடலில் இருக்கக்கூடிய கொலஸ்ட்ரால்லாம் நல்லா வந்து கண்ட்ரோல் ஆகும். இருதயத்தினுடைய இயக்கத்தை கட்டுப்படுத்துறது இந்த அட்ரினல் கிளாண்ட். அதுபோல் அட்ரினல் கிளாண்ட்லேருந்து சுரக்கக்கூடிய ஒரு ஹார்மோன் நோஸ் வழியாக வெளியில் வந்து வெளியில் இருக்கக்கூடிய ஆக்சிஜனை ரிசீவ் பண்ணி லங்ஸு கொண்டு போய் அது ரத்தத்தில் கலந்து உடலில் எல்லா பகுதிகளுக்கும் ரத்த ஓட்டத்தின் மூலம் ஆக்சிஜனை எடுத்து செல்றதுக்கும் இது பயன்படும். ஆக இந்த அட்ரினல் கிளாண்ட் முக்கியமாக வந்து ஆக்சிஜனை ரிசீவ் பண்ணி பிளட்ல கலந்து அது தங்குத்தடை இல்லாமல் உடலில் எடுத்துகிட்டு போகிறதுக்கு இது பயன்படுது. அப்போ இது சரியாக ப ஃபங்க்ஷன் ஆகல அட்ரினல் கிளாண்ட்னா உடலில் வந்து ஆக்சிஜன் பற்றாக்குறை ஏற்படும், அப்புறம் சர்க்குலேட்டரி சிஸ்டம் பிரச்சனை வரும், அப்புறம் லங்ஸ் ப்ராப்ளம், ஹார்ட் ப்ராப்ளம் வர காரணமாயிடும். அப்போ ரத்த குழாய்கள் சரியாக சுருக்க நிலை அடைகிறது, பால்பிட்டேஷன், இருதய படபடப்பு, ப்ரெஷர் அதிகமாயிட்டுங்கிறாங்க. இதுக்கெல்லாம் காரணமே இந்த அட்ரினல் கிளாண்ட் தான். அட்ரினல் கிளாண்ட் சரியாக ஃபங்க்ஷன் ஆச்சுன்னா ஓவர் ஆக்டிவேட் ஆகும்போது மன ரீதியான பாதிப்பு ஏற்படும். சில பேருக்கு மன அழுத்தம், மன இறுக்கம், டென்ஷன், தூக்கமின்மை, படபடப்பு தன்மை, அதிக கோபம், இதெல்லாம் இந்த அட்ரினல் கிளாண்டுடைய செயல்பாடுகள்லாம் வருது. அப்போ அட்ரினல் கிளாண்டையும் கிட்னியும் சேர்த்து நம்ம நல்லா அந்த இடத்துல ப்ரெஷர் கொடுக்கும்போது அதை கண்ட்ரோல், அது மாதிரி பா பாதிப்புகளை எல்லாம் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கும் இந்த ரிஃப்ளெக்ஸாலஜி சிஸ்டம் வந்து நமக்கு பயன்படும். அதோட பார்த்தீங்கன்னா அதுலேருந்து டவுன் வர்றோம்ல, இதான் அந்த கிட்னிக்கும் யூரினரி பிளாடரோட டீப் கனெக்டட் ஆகுது. இதை நல்லா ப்ரெஷரை கொடுத்தோம்னா இது இந்த கழிவுப் பொருட்கள் தேக்க நிலை இருந்தாலும் வெளியேற பயன்படும். சிறுநீரகத்தில் உள்ள கல்களும் வெளியேறதுக்கு இது பயன்படும். இது கண்டிப்பாக வந்துடும். அடுத்தது பார்த்தீங்கன்னா இது லிவர் கால் பிளாடர். இதில் கொடுக்க கொடுக்க இந்த லிவருடைய பாயிண்ட் நல்லா கண்ட்ரோல் ஆகிறதுக்கும் இந்த கால் பிளாடர் நல்லா ஃபங்க்ஷன் ஆகிறதுக்கும் பயன்படும். இந்த கால் பிளாடரில் வரக்கூடிய ஒரே ஒரு பிரச்சனை என்னன்னா கல் தான். கல் சின்ன கல்லாக இருந்தால் இதுலேயே சீக்கிரம் வந்துடும். பெரிய கல் ஆகும்போது வலி அதிகமாகும். இதெல்லாம் கரைஞ்சி கொஞ்சம் கொஞ்சமாக தான் வரும். அப்போ கால் பிளாடரில் கல் பெருசாக வரும்போது தான் வலி அதிகமாகும். அப்போ தான். அதே போல் இந்த லிவர் வந்து நம்ம உடலில் வந்து மஸ்குலர் சிஸ்டம், தசை மண்டலத்தை வந்து பாதுகாக்குது. லிவரில் அதிகமாக டாக்ஸின்ஸ் ஸ்டோரேஜ் ஆகும்போது மஞ்சக்காமலை வருது, இந்த மஸ்குலர் சிஸ்டம் பாதிக்கப்படும். மஸ்குலர் சிஸ்டம் பாதிக்கப்பட்டுனா உடலில் வந்து ஸ்டிப்னஸ் ஆகிடும் தசை மண்டலம். அப்போ புரோசன் ஷோல்டர், கழுத்து பிடிப்பு, கால் தசை பிடிப்பு, நிறைய பிரச்சனைகள் வர காரணமாயிரும். அப்போ இதை நம்ம ஆக்டிவேட் பண்ணும்போது அங்கே உள்ள கழிவுப் பொருட்கள், நச்சுப் பொருட்கள் வெளியேறதுக்கு பயன்படும். அதுபோல் இப்போ பார்த்தோம்னா brain point, pituitary, pineal, facial, throat, thyroid, parathyroid, stomach, pancreas, kidney, urinary bladder, large intestine, small intestine. இது வந்து ஐ பாயிண்ட்டு, இது வந்து eye point, ear point, lungs point, solar plexus, liver, gall bladder. இது ஃபுல்லாக வந்துடும். அப்போ இதை ஃபுல்லாக வந்து நம்ம என்ன பண்ணணும், ஃபஸ்ட்டு வந்து ஒரு ட்ரீட்மெண்ட் கொடுக்கறதுக்கு முன்னாடி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பாயிண்ட்டு செப்பரேட்டாக அழுத்தம் கொடுக்கணும். எந்த பாயிண்ட்ல வலி இருக்குன்னு பார்க்கணும். இப்போ தைராய்டு பாயிண்ட்ல வலி இருக்கு, ஸ்டமக்ல வலி இருக்கு, கிட்னியில் வலி இருக்கு, லிவர்ல இருக்குன்னா நாலு உறுப்புகளில் வலி இருந்தால் உடல்ல பெரிய பிரச்சனை இருக்குன்னு அர்த்தம். அப்போ அதை எழுதி வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் அதை என்னென்ன பாயிண்ட் முதல் நாள் கொடுக்குறோம், எவ்வளோ வலி இருக்குது, ரெண்டாவது நாள் வலி இருக்கு, ஒரு அஞ்சு நாள் தொடர்ந்து கொடுக்கும்போது தான் இது ஆக்டிவேட் ஆகி வலிகளை குறைப்பதற்கு பயன்படும். ஒவ்வொரு நாளும் கொடுக்க கொடுக்க நம்ம உடல்ல இருக்கிற கழிவுப் பொருட்கள், நச்சுப் பொருட்கள் கொஞ்சம் கொஞ்சமாக உடலை விட்டு வெளியேறும். அப்போ உடல்ல எந்த அளவுக்கு நச்சுப் பொருட்கள், கழிவுப் பொருட்கள் அதிகமாக இருக்கோ அது கொஞ்சம் கொஞ்சமாக வெளியேறும் போது மீண்டும் உடல் பழைய நிலைக்கு ரீசோர்ஸ் திரும்பும். இப்போ நம்ம உறுப்புகளுடைய இயக்கம் நார்மல் நிலைக்கு வருவதற்கு பயன்படும். அப்போ தான் ஆரோக்கியம் திரும்பும். அதனால வந்து இதை கரெக்டாக கொடுத்துட்டு வந்தோம்னா நல்லா வந்து ரிசல்ட் கிடைக்கும். அதே மாதிரி இதெல்லாம் கொடுத்து முடிச்சுட்டு அப்புறம் தான் எல்லா இடத்துக்கும் அழுத்தம் கொடுக்கணும். இந்த எல்லா இடத்துக்கும் இது மாதிரி ஒரு அஞ்சு நிமிஷம் ஒரு காலுக்கு அழுத்தம் கொடுக்கும்போது உடல்ல கால் பகுதியில் இருக்கக்கூடிய நரம்பு மண்டலத்துக்கு தொடர்புடைய புள்ளிகள், தசை மண்டலத்துக்கு தொடர்புடைய புள்ளிகள், பிளட் வெசல்ஸ் என்று சொல்லக்கூடிய இரத்த குழாய்க்கு தொடர்புடைய புள்ளிகள், இதெல்லாம் வந்து நல்லா ஆக்டிவேட் ஆகும். இப்போ இரத்த குழாய்கள் விரிவடைந்து சீரான இரத்த ஓட்டமும் ஆக்சிஜனும் உடல்ல எல்லா பகுதிகளுக்கும் தங்குதடை இல்லாமல் கிடைக்கும். அதன் மூலமாக நம்ம ஆரோக்கியமாக வாழ்வதற்கும் நோயிலிருந்து விடுபடுவதற்கும் இந்த ரிஃப்ளெக்ஸாலஜி நமக்கு பயன்படும். அதனால வந்து நம்ம ten organ, seven endocrine gland, nerve system, muscular system, வாக்குலர் vascular system, lymph gland point, spinal cord point, களி கால் கூடிய பாயிண்ட்டு, யூட்ரஸ் ஓவரிஸ் பாயிண்ட்டு, எல்லா பாயிண்ட்டுக்கும் காலில் நல்லா அழுத்தம் கொடுத்துட்டோம்னா கால்கள்லேருந்து நரம்பு மண்டலம் நல்லா ஆக்டிவேட் ஆகும். இரத்த குழாய்கள் விரிவடைந்து சீரான ரத்த ஓட்டம் உடல்ல எல்லா பகுதியிலும் ஆக்சிஜன் ரத்த ஓட்டம் போகிறதுனால எங்கெங்க அந்த டெபாசிட்டு கழிவுப் பொருள் ஸ்டோரேஜ் இருக்கோ அது ஃபுல்லாக கொஞ்சம் கொஞ்சமாக வெளியேறி மீண்டும் பழைய நிலைமைக்கு திரும்புவதற்கு பயன்படும். அதனால வந்து அந்த நோயிலிருந்து விடுபடுவது மட்டும் இல்லாமல் ஆரோக்கியமும் நமக்கு கிடைக்கும். அதனால ரிஃப்ளெக்ஸாலஜி சிஸ்டம் எல்லா ட்ரீட்மெண்ட்டுக்கும் இதை பயன்படுத்தலாம். மூட்டு வலி, முதுகு வலி, கழுத்து வலி, kidney problem, asthma, wheezing problem, diabetes, menstrual problem எல்லாத்துக்கும் கொடுக்கலாம். அதனால க- முறைப்படி அந்தந்த ஒவ்வொரு வியாதிக்கும் அஞ்சு பாயிண்ட் ஆறு பாயிண்ட் இருக்குது. இப்போ டயபெட்டிஸ் போட்டுக்கோன்னா பிட்யூட்டரி, தைராய்டு பாரது, pancreas, adrenal, lymph gland, liver, spleen, kidney, இதெல்லாம் டயபெட்டிஸ் பாயிண்ட். இது மாதிரி ஒவ்வொரு வியாதிக்கும் பாயிண்ட் இருக்குது. அப்பப்போ கிளாஸ் நடத்தும் போது நம்ம சொல்லும்போது அதை பயன்படுத்தி இதான் அந்த இதை கரெக்டாக பண்ணிட்டு வந்தீங்கன்னா நல்லா வந்துடும். நம்ம Reflexology Treatment and Training Centre Chennai Anna நகரில் முப்பது ஆண்டுகளாக செயல்படுகிறது. ரிஃப்ளெக்ஸாலஜி அனைத்து நோய்களுக்கும் ரிஃப்ளெக்ஸாலஜி ட்ரீட்மெண்ட் எடுப்பதற்கும் ரிஃப்ளெக்ஸாலஜி பயிற்சி பெறுவதற்கும் அணுகவும். Doctor Ravichandran, Anna Nagar, Chennai, nine triple four six four one zero six two. நன்றி, வணக்கம்.